ரோகிணி சிட்டியை பார்த்து பேசிட்டு இருக்குது. முத்துக்கு உங்க மேல ஸ்ட்ராங்கா சந்தேகம் வந்துருச்சு சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. சிட்டி இருந்துட்டு அந்த முத்து ஃபர்ஸ்ட் என்னதான் சொல்லணும், அவனுக்கு ஃபர்ஸ்ட் எதிரியே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சொல்றாங்க. அண்ணே அவங்க சொல்றது கரெக்டா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி கூட இருக்கிறவங்க சொல்றாங்க. அம்மா எப்படி சொல்ற அப்படின்னு சிட்டி கேக்குறாங்க. சத்யா ஒரு நாள் வெளியே பார்த்துன்னு அவன் சாதாரணமா பேசுற மாதிரி உங்களை பத்தி தானே ஃபுல்லா விசாரிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிருப்பது நீ தான் சொல்லிட்டு அவனுக்கு ஒரு மேல உன் மேல சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சத்யா ஏற்கனவே ஒரு பெரிய கேஸ்ல உள்ள போறதா இருந்துச்சு, போனா போதுன்னு சொல்லிட்டு நான் தான் அவனை தப்பிக்க விட்டேன், இனிமேட்டு மாட்டினா அவன் ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சொல்றாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.